நீங்கள் அல்லவா அடிமை? நிதி ஆயோக் கூட்டத்தில் நாலு வருடம் போகாத நாடாளும் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போறார். ஏன்? டாஸ்மாக் எம்டி விசாகன் ஐஏஎஸ் வீட்டில் ரெய்டு, தமிழ்நாடு டாஸ்மாக் அலுவலகத்தில் ரெய்டு. உதயநிதியினுடைய உற்ற நண்பன் டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் மீது அமலாக்கத்துறை ரெய்டு, அவனுடைய நண்பன் ரதீஷ் மீது ரெய்டு. அடுத்த இலக்கு டெல்லிக்கு உதயநிதியாக இருந்தது. ஆகவே மகனுக்கு ஆபத்து, மகன் கையில் விலங்கேறப் போகிறது என்கிற அச்சத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்து கொண்டு டெல்லியில் மோடிக்கு அடிமையாக இருந்தது ஸ்டாலின் தானே தவிர எங்கள் தலைவரா? நீங்கள் அல்லவா அடிமைகள்? அடிமை என்பதை காட்டிக்கொள்ள மறுக்கிறீர்கள். நீங்கள் பிஜேபியை எதிர்க்கிறீர்களே, உண்மைதானா? உங்களுக்குள்ளே கள்ள கூட்டணி என்று எங்கள் தலைவர் விஜய் விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்திலே சொன்னார், உண்டா இல்லையா? நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், உதயநிதி அடிமை இல்லையா? நீங்கள் சனாதன ஒழிப்பு மகாநாட்டில் உரையாற்றினீர்கள், உங்கள் மீது எங்கே வழக்கு உதயநிதி? ஜம்மு காஷ்மீரில் வழக்கு, பீகாரில் வழக்கு, ராஜஸ்தானில் வழக்கு, மகாராஷ்டிராவில் வழக்கு, பீகாரில் வழக்கு, கர்நாடகத்தில் வழக்கு. தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இத்தனை மாநிலங்களில் வழக்கு. ஏன் உதயநிதி கைது செய்யப்படவில்லை? ஏன் உதயநிதி ஜம்முவுக்கு போகவில்லை? பீகாருக்கு ஏன் போகவில்லை? ஏன் வழக்கை சந்திக்கவில்லை? நீங்கள் அடிமையாக இருந்த காரணத்தால், நீங்கள் அடிமையாக இருக்க ஒப்புக்கொண்டதால் நீங்கள் தப்பித்தீர்கள். நீங்கள் அடிமையா, நாங்கள் அடிமையா? உதயநிதி இப்படி அடிமை என்று பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் எங்கள் நாக்கு இன்னும் வன்மையாக உங்களை கடித்து குதறும். நாங்கள் அடிமையா? காலம் தந்த தலைவன் எங்கள் தளபதி விஜய் இயல்பாக இருக்கிறார்.